Hello friends, wish you all a very happy new year. Welcome to Homemakers Bowl. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது கிட்ஸோட ஃபேவரட், மற்ற எல்லாருக்குமே பெரியவங்களுக்குமே ஃபேவரட்டாக இருக்கிற ஹோம்மேட் சாக்லேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வீட்லேயே நாலே நாலு இன்க்ரீடியன்ஸை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். இதுக்கு வந்து 4 பொருட்கள் தான் தேவை. Cocoa powder, milk powder, butter, sugar. இது நாலே பொருள் தான். நான் வந்து 3/4 கப்பு cocoa powder எடுத்திருக்கேன். அன்ஸ்வீட்டன்டு cocoa powder எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இது எல்லாமே எசன்ஸ் கடைகளில் கிடைக்கும், ப்ளஸ் சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். கூடவே மில்க் பவுடர், நம்ம நெஸ்லே மில்க் பவுடர் இருக்குல்ல, அதுதான் நான் எடுத்திருக்கேன். அது வந்து 1/4 கப் எடுத்திருக்கேன். இது வந்து 3/4 பவுடர் cocoa powder plus வந்து 1/4 milk powder. Sugar வந்து ஐசிங் சுகரும் நீங்கள் எடுத்துக்கலாம், அதுவும் எசன்ஸ் கடைகளில் கிடைக்கும். நான் வந்து நம்ம நார்மல் ஒயிட் சுகரை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு சலிச்சு வச்சுருக்கேன். கொக்கோ பவுடரையும் சலிச்சுக்கோங்க, சுகரையும் சலிச்சுக்கோங்க. கூடவே வெண்ணெய் வந்து 200 கிராம் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். நீங்கள் வெண்ணெய் இல்லை அப்படின்னா நெய் எடுத்துக்கலாம். நெய்யும் இல்லைன்னா coconut oil, நம்ம குக்கிங்க்கு பயன்படுத்துகிற கோகோனட் ஆயிலும் நீங்கள் எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தி செய்யும் பொழுது சாக்லேட் நல்லாவே இருக்கும், ருசியும் நல்லாவே இருக்கும். உங்களுக்கு டேஸ்ட்டில் எந்த மாறுபாடும் தென்படாது. அதனால் நீங்கள் அதுவும் எடுத்துக்கலாம். கொக்கோ பட்டர்னு ஒன்று இருக்குது, ஆனால் அது செம காஸ்ட்லியாக இருக்கும். அதனால் அதை விட்டுட்டு நீங்கள் இதில் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ அளவுகள் வந்து 3/4 cup cocoa powder, 1/4 cup milk powder, அதே 3/4 கப்புக்கு சுகர் எடுத்துக்கோங்க. அதாவது பவுடர் பண்ண சுகர் 3/4 கப்பு, 200 கிராம் அளவுக்கு வெண்ணெய் இல்லை நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய், இதில் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நார்மலாக மில்க் சாக்லேட்டுக்கு இவ்வளோ தான் பொருட்கள். இதையே நீங்கள் ஒயிட் சாக்லேட்டாக செய்கிறதா இருந்தால் அந்த cocoa powder இருக்கிற இடத்துல மில்க் பவுடர் எடுத்துக்கோங்க. இந்த 1/4 கப் அந்த மில்க் பவுடரை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். அதாவது அது மட்டும் எடுத்துக்கிட்டால் நார்மல் ஒயிட் சாக்லேட் நம்ம செஞ்சிடலாம். இப்போ இந்த சாக்லேட்டில் போடுறதுக்கு நான் வந்து ஒரு க்ரன்ச்சி ஃபீலிங் வரணுன்றதுக்காக இந்த பட்டர்ஸ்காட்ச் க்ரன்ச்சின்னு காம்பவுண்ட் வந்து எசன்ஸ் மார்க்கெட்டில் கிடைக்கும் உங்களுக்கு. அதாவது ஐஸ்கிரீம்லலாம் இருக்கும் இல்லையா, ஒரு மாதிரி கடல மிட்டாய் சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கும். அந்த ஃப்ளேவர் வந்து பட்டர்ஸ்காட்ச் ஃப்ளேவரில் இருக்கும். அது இப்படி தான் இருக்கும், இந்த மாதிரி மணிமணியாக தான் இருக்கும். இதை வந்து மிக்சியில் ஒரு பல்ஸ் மோட் டக்குன்னு போட்டு எடுத்துடணும், இல்லைன்னா அது ரொம்ப பொடி பொடியாக ஆகிடும். அதை இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து க்ரன்ச்சி ஃபீலிங்காக அதை சேர்த்துக்கிறேன். கூடவே நட்ஸ், நம்ம வீட்டில் எந்த நட்ஸ் இருக்கோ, வால்நட், கேஷ்யூ எது இருக்கோ, நீங்கள் வந்து பாதாம் எது இருந்தாலும் பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஈஸியாக சாக்லேட்டை வீட்லேயே செஞ்சிடலாம். டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க போய் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி வந்து இந்த மாதிரி நல்லா ஒரு பாத்திரத்தில் கொதிக்க வச்சுக்கோங்க. அது மேலே இந்த மாதிரி ஒரு பேன் வைக்கணும். அதனுடைய பாட்டம் வந்து அந்த கொதிக்கிற தண்ணியில் படணும். ஸோ இதுக்கு பேர் தான் டபுள் பாயிலிங் மெத்தட். இதில் தான் நம்ம மெல்ட் பண்ணி எல்லாத்தையும் செய்ய போகிறோம், சரிங்களா? இப்போ வந்து நான் இந்த தண்ணி நல்லா கொதிக்குது. ஸ்டவ்வை வந்து ஃபுல்லாக லோவாக்கிட்டேன், ஹையில் வைக்கக்கூடாது. வச்சுட்டு இப்போ இந்த பட்டரை நம்ம சேர்த்துப்போம். ஃபஸ்ட்டு அந்த தண்ணியோட சூடு அந்த பாட்டம், அந்த வெசலோட பாட்டமில் பட்டு அப்படியே மெல்ட் ஆகிட்டே வரணும். நல்லா இந்த வெண்ணெய் மெல்ட் ஆனதுக்கப்புறம் கரைஞ்சதுக்கப்புறம் இந்த சர்க்கரை பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சர்க்கரை, அதையும் நம்ம சேர்த்துடணும். சர்க்கரை வந்து நல்லா கரையணும். நல்லா கரைஞ்சி தெளிவாக இருக்கும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம கொக்கோ பவுடரும் மில்க் பவுடரையும் சேர்க்கணும். அப்புறம் இந்த பாருங்கள், cocoa powder milk powder ரெண்டுத்தையுமே இப்போ நம்ம சேர்த்துடலாம். இந்த மில்க் பவுடர் வந்து டார்க் சாக்லேட்டாக நமக்கு ஃப்ளேவர் கிடைக்கக்கூடாதுன்றதுக்கு தான் கொஞ்சமாக அந்த மில்க் பவுடர் சேர்க்குறோம். சரிங்களா? சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது வந்து ஒரு தோசை மாவு பதத்துக்கு நல்லா மெல்ட் ஆகி வரணும். ஃபஸ்ட்டு அப்படியே ஒரு மாதிரி கட்டி தட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அது அப்படியே மெல்ட் ஆகி கரைஞ்சி வரும். நல்லா ஒரு 2 செகண்ட்ஸ் போதும், அதுக்குள்ளாரே அது நல்லா கரைஞ்சி வந்துடும். ஸ்டவ் மட்டும் லோலே வச்சுக்கோங்க, ஹையே பண்ணக்கூடாது. இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சி தண்ணி மட்டும் கொதிச்சிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த பதம் கரெக்டாக உங்களுக்கு வந்துடும் கொஞ்ச நேரத்தில். பார்த்தீங்கன்னா இப்படி எடுத்து ஊற்றும் போது நல்லா அந்த தோசை மாவு பதத்துக்கு ஆனோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துடலாம். எடுத்து கீழே வச்சதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி சிலிக்கானில் சாக்லேட் மோல்டு வாங்கி வச்சுருக்கேன். இதை நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். நம்மளுக்கு வந்து சூப்பர் மார்க்கெட்ஸ்லேயும் இந்த மோல்டெல்லாம் கிடைக்கிது. இது சப்போஸ் இல்லை, இதுக்காக இதை போய் ஸ்பெண்ட் பண்ணி வாங்கணுமான்னு முடிவு பண்ணவங்களுக்கு இந்த மாதிரி ஐஸ் ட்ரே இருக்குது இல்லையா, அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் நார்மலாக ஃப்ரீசரில் ஐஸ் ட்ரே இருக்கும் இல்லையா, அது யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நம்ம பர்ஃபிலாம் செய்கிறதுக்கு இந்த மாதிரி ட்ரே வச்சுருப்போம், அதில் ஃபுல்லாக இந்த சாக்லேட்டை ஊற்றி நீங்கள் சரி பண்ணிக்கலாம். இல்லையா இந்த மாதிரி டப்பாங்க இருந்ததுன்னா அதில் பட்டர் ஷீட்டோ கீயோ தடவிட்டு கூட நீங்கள் அழகாக சாக்லேட் ரெடி பண்ணிக்கலாம். நம்மளுக்கு டெய்ரி மில்க் சாக்லேட் மாதிரி ஸ்கொயராக அப்படியே தட்டையாக கிடச்சிடும். சரிங்களா? இது வந்து பசங்களுக்காக தான் இந்த மாதிரி மோல்டில் ஷேப்பில் கொடுத்தோம்னா அதுங்க விரும்பி சாப்பிட்றதுக்கு தான் இந்த மாதிரி மோல்டு. ஓகேங்களா? இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற நட்ஸையும் அந்த க்ரன்ச்சியான பட்டர்ஸ்காட்ச் க்ரன்ச்சையும் இதில் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து எல்லாமே சாக்லேட்டில் கலந்து வர மாதிரி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி அதில் ஃபில் பண்ணிவிடுங்க. லைனாக ஒன்று ஒன்றா ஸ்பூனில் எடுத்து ஃபில் பண்ணால் கரெக்டாக இருக்கும். நல்லா ஃபில் பண்ணிவிட்டு டேப் பண்ணுங்கள். அப்போ தான் ஏர் பபிள்ஸ் எதுவும் இல்லாமல் நல்லா நம்மளுக்கு ரிமூவ் ஆகிட்டு அழகாக இருக்கும். செட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டேப் பண்ணி விடுங்க. மீதி கொஞ்சம் சாக்லேட் மிக்சரை இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் நான் பட்டர் ஷீட் போட்டுட்டு அதில் பட்டர் தடவிருக்கேன். அதில் மீதி சாக்லேட் மிக்சரை ஊற்றி நான் தட்டையாக சாக்லேட்டை வந்து ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே டேப் பண்ணிவிட்டு கரெக்டாக நம்ம ஃப்ரீசரில், நார்மல் ஃப்ரிட்ஜில் வந்து அந்த கம்பார்ட்மெண்ட் வேணால், ஃப்ரீசரில் ஒரு 1 hour வச்சு எடுத்தால் நம்ம வீட்லேயே ஹோம்மேட் சாக்லேட் பசங்களுக்கு சூப்பராக செஞ்சிடலாம். இந்த ஹாலிடேஸ்க்கு பசங்களுக்கு இதை நீங்கள் வீட்டிலையே செஞ்சு தாங்க. பாருங்கள், இந்த மாதிரி 1 hour கழித்து நான் இந்த மோல்டை வெளியே எடுத்துட்டேன். இதே மாதிரி நம்ம இப்படி அழுத்தி கொடுத்தோம்னா அழகாக எதுவுமே ஒட்டாமல் அழகாக வந்துடும். அவ்வளோதான், நம்ம ஊட்டி ஹோம்மேட் சாக்லேட் வீட்லேயே ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் பசங்களுக்கு இதே மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தடில் ஈஸியாக செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்தடுத்த ரெசிபிஸ் ஃபாலோ பண்ணுறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். சீக்கிரமே அடுத்த ஒரு ரெசிபியில் சீக்கிரமே இந்த சேனலில் சந்திப்போம். அது வரைக்கும் ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.